எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. ஒரு டைட்டில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் இன்றைக்கி எபிசோட். நல்லா ஆரம்பித்தனால இந்த பொய்யை நான் உள்ளே போய் நாசமாக ஆக்கிருச்சு, நாசமாக ஆக்கிருச்சு சீரியஸாக. அவ்வளோ அழகாக ஆரம்பிச்சது. உள்ளுக்குள்ளே ஒரு டாக்ஸிசிட்டி இல்லை, ஒரு நெகட்டிவிட்டி இல்லை, ஜாலியாக பேசி ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் போகக்கூடாதுன்னு சொல்லலை, ஏன்னா கண்டென்ட் இல்லை, இவங்க என்ன தான் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாலும் போர் அடிக்கும், போக வேண்டியது தான். ஏதாவது சின்ன சின்னதாக டாஸ்க் பண்ணலாம். போன தடவைலாம் வந்து அழகாக அந்த டாஸ்க்கை வச்சு விட்டாங்க இதுக்கு கேஷ் பாக்ஸ்க்கு. அந்த மாதிரி டாஸ்க் வச்சு அதை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். ஏன் இவங்களுக்கு இந்த டாக்ஸிக் கண்டென்ட்டே சேனலுக்கும் வேண்டியிருக்கு எனக்கு தெரியல. நேற்று தானங்க, முந்தானே தரங்க நம்ம எலிமினேட் பண்ணி அமுச்சு விட்டாங்க. ரெட் கார்டு கொடுத்து வீட்டில் கொட்டி கிடந்த மொத்த டாக்ஸிசிட்டி வாரி அடிச்சு அமுச்சு விட்டாங்க. இருக்குது. ஆனால் இப்போ சாண்ட்ராலாமே டாக்ஸிக் தான். பட் அவங்க டாக்ஸிசிட்டியை காமிக்கிற இடத்த கடந்து வந்துட்டாங்க. ஏன் ஈவன் திவ்யா விக்ரம் கூட ஏதோ ஒரு மாதிரி சமாளிச்சுக்கிட்டு எல்லாரும் காலையில் ஜாலியாக சிரித்து சந்தோஷமாக ஆரம்பித்தாங்க. டாக்ஸிசிட்டி இல்லை, ஆனால் கண்டென்ட்னாலே டாக்ஸிசிட்டி தான்னு சேனலே ஒரு மைண்ட் செட் பண்ணிடுச்சு. ஏன்டா வேறு யோசிக்க துப்பே இல்லையா அவங்க க்ரியேட்டிவ் டீமுக்கு? இந்த டாக்ஸிக் கருவை தாண்டி வேறு எதுவும் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு நம்மளுக்கு டீமை தான் கேட்க தோணுது. வேறு எதையாவது யோசிச்சு தொலைங்களேன், ஏதாவது டாஸ்க் கொடுத்து தொலைங்களேன், கடைசி நிமிஷம் வரைக்கும் டாஸ்க் கொடுங்களேன், அதை போடுங்களேன் 1 ஹவரில் எடுத்து பார்க்க நல்லா இருக்கும்ல. அதை வச்சு ஏதாவது கொடுங்க, பணப்பெட்டி கொடுங்க, எதையாவது ஒன்று கொடுங்க. அதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் டாக்ஸிசிட்டி. ஒரு நாள் நிம்மதியாக அந்த ஷோவை பார்த்து முடிக்கல, மறுபடியும் அதுக்குள்ளே டாக்ஸிசிட்டி. காலையில் எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க எல்லாரும், நல்லா இருந்தது. காசு பணம் துட்டு பண்ணி பண்ணி அப்படியே ஒரு மாதிரி சுச்சுவேஷன் சாங்காக போட்டு விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் விக்ரமும் அரோராவும் உட்காந்து சம் கான்வர்சேஷன் பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் சும்மா பேசிக்கான கான்வர்சேஷன்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்க. அகைன் வினோத் வந்து பேப்பர் பேனா எடுக்காதீங்கன்னு எவ்வளோ சொன்னாலும் அவர் கேட்கறதில்ல, எடுத்து எடுத்து ஒழிச்சு வச்சு எழுதிட்டே இருக்காரு. அது தப்பு இல்லையா? அது ஒரு டைவர்ஷன். அந்த வீட்டில் அந்த டைவர்ஷன் இருக்கக்கூடாது. அது ஏன் தப்புன்னு சொல்கிறாங்கன்னு யாருக்காவது கேள்வி வருதுன்னா நான் சொல்கிறேன் அதுக்கான பதில். அந்த வீட்டில் உங்களுக்கு டைவர்ஷன் இருக்கக்கூடாது. Phone diversion, TV diversion, paper படிக்கிறது டைவர்ஷன். டைவர்ஷன் இருந்தால் நீங்கள் அங்கே அந்த வீட்டில் அவங்க எதிர்பார்க்குற உணர்வுகள் உங்களுக்கு வராது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டில் நம்மளுக்கு நம்ம அம்மா அப்பா கூட இல்லை அண்ணா தம்பி கூட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட ஏதோ ஒரு சண்டை வருது. அந்த வீட்டு இடத்துல நம்ம சண்டையை பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நினச்சா என்ன பண்ணுவோம்? வெளியில் போயிடுவோம் டக்குன்னு கிளம்பி. இல்லைன்னா ஃபோனை தூக்கிட்டு போய் ஒரு பக்கம் உட்காந்துருவோம், இல்லைன்னா டிவியை போட்டு பார்ப்போம், ஒரு ரூமுக்குள்ளே போய் அடைஞ்சிப்போம். இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இல்லாமல் அந்த சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் Bigboss. ஸோ பிக் பாஸில் ஒரு பேப்பர் பேனாக திருடி வச்சுக்கிறது க்ரைம். அது அரோராவும் பண்ணுறாங்க, வினோத் எப்போ பாரு பண்ணுறாரு. அவர் எழுதுறதுங்கிறது ஒரு டைவர்ஷன். அந்த டைவர்ஷன் அந்த வீட்டில் எடுத்துக்கக்கூடாது, அந்த லீனியன்ஸ் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது இல்லையா?
அது ஒரு பேசிக் ரூல்ஸ். வினோத்துக்கு புரியலன்னு நினைக்கிறீங்களா? சாரி, நான் நம்ப மாட்டேன். வேணும்னே பண்ணுறாரு. எழுதிட்டு இருந்தார். Bigboss பார்த்துட்டு அவர் காமெடியாக சொன்னார். சபரி விக்ரம் கிட்ட மெதுவாக ஹஸ்கி வாய்ஸில், அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தாங்க இவங்க எல்லாரும், அவர் மட்டும் வெளியில் இருந்தார், வினோத் மட்டும். ஸோ ஹஸ்கி வாய்ஸில் சொன்னார், அவர் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு பேப்பர் பேனாவை எடுத்து வச்சு கேமரா காமிச்சு எழுதிக்கிட்டு இருக்காது, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. இவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருந்தது. எல்லோரும் சேர்ந்து போகிறாங்க. போய் உட்காந்து சேட்டராக தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ எழுதிட்டு இருக்கீங்க போல் இருக்கே அப்படின்னா, இல்லை இல்லை நான் ஃபைனல்ஸ்க்கு பாட்டு எழுதுறேன், என்னை தான் எழுத சொல்லுவாங்க அப்படின்னாரு. அவர் தான் கடந்த சில வருஷங்கள் எழுதியிருக்காரு, அருமையாகவே எழுதியிருந்தார். ஆனால் எழுதும் இடம் அது அல்ல. அவங்க சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, இல்லை சாண்டியை வேலை பார்க்க சொல்லுவாங்க வெளில போன உடனே அப்படிங்கிறாரு. அப்படின்னா கூட நீங்கள் வெளியில் கால் எடுத்து வச்ச உடனே தான் அதை பண்ணணும் வினோத், உள்ளே பண்ணக்கூடாது வினோத். அது டைவர்ஷன் வினோத், அந்த டைவர்ஷன் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, லாஜிக்கலி எடுத்துக்கக்கூடாது, அதுதான் கரெக்டு. பேசிகிட்டு இருக்கும்போதே விக்ரம் பிடுங்குறாரு. அப்போ ஒரு செகண்ட் நீங்கள் கங்கா சந்திரமுகியாக மாறுற மொமெண்ட்டை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏய் இப்படிலாம் பிடுங்கினா அவ்வளோதான் அப்படின்னு ஒரு செகண்ட் சந்திரமுகி போர்டுக்கு போனார் வினோத். அதுதான் வினோத்தோட ஒரிஜினல் கேரக்டர். யாரும் ஒத்துக்க மாட்டேங்க, ஏட்ட சண்டைக்கு வருவீங்க, வினோத் காமெடி பண்ணுறாரு காமெடி பண்ணுறாருன்னு. வினோத்குள்ளே இந்த அதாவது ஒருத்தங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எதையும் யோசிக்காமல் பொறுமையின்மை கோவம்னு ஒன்று இருக்குது. ஒரு இடத்துல சொல்கிறாரு அவர், இன்னைக்கு பொண்டாட்டி உங்களை அடிப்பாங்கன்னு கிண்டல் பண்ணால் நான் தான் அவளை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இல்லை இல்லை சும்மா சொன்னேன் அப்படின்னு மழுப்புனாரு. அந்த பழக்கமும் இருந்திருக்கு அவருக்கு. அவர் <clears throat> ஒரு எல்லையை கிராஸ் பண்ணுற கோவம் இருக்கிறவர் தான். கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாருன்னா அவர் லைஃபுக்கு நல்லது. மற்றபடி ஓட் வருது, அவர் தான் வின்னருங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. பட் அதுக்காக அவர் வின்னராக போகிறாரு, அவர் வின்னர் மெட்டீரியல் அப்படிங்கிறதுக்காக அவர் பண்ணுற தப்பை அட்ரஸ் பண்ணாமலாம் இருக்க முடியாது. அந்த இடத்துல அவர் சட்டுன்னு ஒரு ஏறிட்டு அப்புறம் அதுக்குள்ளே சபரி சொல்லிட்டாரு, இது அவுட் ஆஃப் போகுதுன்னு சொல்லிட்டாரு. Bigboss தான் வாங்கிட்டு சொன்னார் அப்படின்னா நம்ப மாட்டேங்கிறாரு. இல்லை என்கிட்ட சொல்லட்டும், எனக்கு என்னடா 5 பேர் வந்து உட்காந்து இவர் என்ன எழுதுறாருன்னு கேட்டு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, அதை கூட யோசிக்கிற அறிவு வினோத்துக்கு இல்லை. வெறும் ஒன்று பிஆர் டீம் ஓட்டு, இல்லை அவருக்காக இருக்கிற ஒரு கூட்டத்தோட ஓட்டு. மற்றபடி என்ன அவருக்கு சிந்திக்கிற தன்மை இருக்குன்னு கேட்டால் சுத்தமாக இது கூட யோசிக்க மாட்டாரா? அங்கே விக்ரம் கேட்டார், நாங்கள் எதுக்குங்க வந்து உங்களை ரவுண்டு கட்டி உட்கார போகிறோம், நான் எதுக்காக கொட்டுறது பிடுங்க போகிறேன், என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்யறதா செய்வேன், நான் ஒத்துக்க மாட்டேன், அதான் சொல்லியிருக்கவே மாட்டார் Bigboss அப்படின்னு அடித்து சொல்கிறாரு. அப்புறம் பிக் பாஸே வந்து எடுக்க சொன்னதுக்கப்புறம் தான் கொடுக்குறாரு. இல்லை Bigboss அழகாக ஒரு பிட்டை போட்டு பார்த்தாரு, உள்ளுக்குள்ளே தான் வச்சிருப்பீங்களா அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு உடனே போய் எடுத்து கொடுத்துட்டாரு வினோத். அதுக்கப்புறமா தான் நீங்கள் உள்ளே வச்சிருந்தாலும் எனக்கு தெரியாது, சும்மா சொல்லி பார்த்தேன் Bigboss சொன்னப்போ எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு, செம ஜாலியாக இருந்தது. காலையில் அது 10 நிமிஷம் கண்டென்ட். அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் பண்ணார் Bigboss. எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஒருத்தராக உள்ளே கூப்பிட்டு, நீங்கள் யாரையாவது சேவ் பண்ணலாம், ஒருத்தர் சேவ் பண்ணால் ஒரு பச்சை மிளகா சாப்பிடுங்க அப்படின்னாரு. வினோத் போய் சபரியை சேவ் பண்ணி ஒரு பச்சை மிளகா சாப்பிட்டாரு. இன்னொருத்தவங்களை சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ அவருக்கு புரியல. அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, அவர் அப்படியே தப்பாக புரிஞ்சுக்கிட்டார் அந்த டாஸ்க்கை. இல்லை எல்லாரும் இருக்கட்டும் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு சாப்பிடாம வந்துட்டார். அதுக்கப்புறம் போன எல்லாருமே ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் சாப்பிட்டாங்க. திவ்யா போய் சாண்ட்ரா கொண்டு சபரி கொண்டு, அரோராவும் அதே மாதிரி சாண்ட்ரா கொண்டு சபரி கொண்டு, அதே மாதிரி இவர் விக்ரமும் போய் சாண்ட்ரா கொண்டு சபரி கொண்டு, சாண்ட்ரா போய் வினோத் கொண்டு சபரி கொண்டு, அவர்களை காப்பாற்றுறவங்கன்னு சொல்லி கரெக்டாக சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சபரி போய் வினோத் கொண்டு சாண்ட்ரா கொண்டு அந்த மாதிரி சாப்பிட்டாரு. இந்த மாதிரி எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சாப்பிட்டு நொந்து நூடுல்ஸாகி வந்து வேகாமல் போய் 2 பச்சை மிளகா, அது அசிடிட்டி இருக்கிறவங்க அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய டேஞ்சர். பிக் பாஸில் எதுக்கு இப்படி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்கன்னு எனக்கு சீரியஸாகவே தெரியல. உண்மையிலேயே அசிடிட்டியோ அல்சரோ இருந்தால் அது பெரிய ஹெல்த் இஷ்யூ ஆயிருக்கும். சொல்லிக்கிறவங்களுக்கு அது பெருசாக இல்லை அப்படின்னு தான் தோணுது எனக்கு. ஏன்னா இருந்திருந்தால் ஹாஸ்பிட்டல் போகணும், உடனே ஓடி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் அது. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் உட்காந்ததுக்கப்புறமா அரோரா மட்டும் தான் டிடிஎஃப் வாங்கி சேஃபு, நீங்கள் யாரும் சேஃப் இல்லைன்னு முடிச்சு விட்டார் எல்லாரையும். எல்லாம் பயங்கர காடு. ஏன் பாஸ் அந்த ரெண்டாவது பச்சை மிளகாய் சாப்பிடும்போது தான் சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு கதறிட்டு கிடந்தாங்க. ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் தாங்க 7.5 சனியை. இப்போ தான் ஒரு 7.5 போச்சு, நிம்மதியாக உட்காந்துரும். சரி அட்லீஸ்ட் இந்த 2 வாரமாவது ஜாலியாக போகட்டும், ஏதாவது டாஸ்க்கு கீஸ்க்கு கொடுத்து ஜாலி பண்ணுவாங்கன்னு பார்த்தா போன 7.5க்கு கொஞ்சம் கூட குறைச்சில்லாத ஒரு 7.5 பிடிச்சி உள்ளே இறக்கி விட்டாங்க. வருது அந்த வியானா சரியா. ஐயோ எனக்கு வியானாவுக்கெலாம் மரியாதை எதிர்பார்த்து யாராவது வந்தீங்கன்னா சத்தியமாக எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது என்னால். இந்த இவ்வளோ ஒரு எச்சத்தனமான பிஹேவியர் வியானா கிட்டே இருக்குது. வியானா உள்ளே இருக்கும்போதே அது இருந்தது, நிறைய பேர் அதை ஒத்துக்கல. வியானா வெளியில் போனதுக்கு காரணம் எஃப்ஜே மட்டும் கிடையாது, வியானா கிட்ட இருந்த டாக்ஸிசிட்டியும் தான். ஒருத்தங்களை பற்றி ஒருத்தங்கள்கிட்ட போய் பழக வேண்டியது, பின்னாடி போய் அவங்களை போய் தப்பாக பேச வேண்டியது, பழகிறது தப்பாக பேசுறது, பழகிறது தப்பாக பேசுறது, வியானா பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதை வியானா பாயிண்ட் வச்சாங்களாம், ஆனால் யாரும் கேட்கலையா. ஏமா நீ கரெக்டாக சொல்லியிருந்தா கேட்டிருக்க போகிறாங்க, நீ உளறி கூட்டிகிட்டு இருந்தா எவன் கேட்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது வந்துச்சு, வியானா உள்ளே வந்துச்சு. சபரியும் விக்ரமும் எதிர்பார்க்கல, ஷாக்கில் நின்னாங்க, அவ்வளோதான். வா இவன் கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்காளா என்ன வந்திருக்கா தெரியல, ஒரு ஷாக்கு. விக்ரம்லாம் வந்து ஹக் பண்ணுவான்னு எதிர்பார்த்து நின்றுட்டு இருந்தாரு. ஹாய் விக்ரம் அப்படின்னு ஃபார்மாலிட்டியாக. அப்போவே அவருக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு. ரைட்ரா ஏதோ பிரச்சனை தூக்கிட்டு வந்துட்டா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் போய் உட்கார்றாரு உள்ளே. உள்ளே போய் உட்கார்ந்தோடனே இது என்ன பண்ணுது, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் ஒரு கிளாரிட்டி இல்லை. இதை மாதிரி நான் 2 பேரும் எலிமினேட் பண்ணணும், என் கூட நான் 2 பேரும் கூப்பிட்டு போயிடுவேன், நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எதையோ சொல்லுது. இப்போ இதை பிக் பாஸ் கொடுத்து விட்டுருந்த டாஸ்க்காக இருந்தால் ஓகே, நோ கமெண்ட்ஸ். ஆனால் இதை வியானாவே கண்டென்ட்டுக்காக ஏதோ ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி இதை கண்டென்ட்டுக்காக பண்ணியிருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் வியானாவோட வன்மத்தை பார்க்கணும். அது சொல்லுது பாருங்கள், நீங்கள் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு 2 பேரை சொல்லுங்கள், ஒரு ஒருத்தர் 2 2 பேர் சொல்லுங்கள். அது எப்படி இருக்கணும்னா அது 2 பேரில் ஒரு 2 பேருக்கு ஒரு காரணம் வந்து ஒருத்தர் மிக்சர் ஷாப்டே வந்திருக்கணும். அதாவது அவ மனசில் நினச்சிக்கிட்டு வியானா மனசில் நினச்சிக்கிட்டு சொல்கிறது சபரி. ரெண்டாவது காரணம், இந்த ஆட்டு மந்தைக்குள்ளே இவர் வெளியில் தெரியாமையே வந்திருக்கணும், அது வந்து விக்ரம். இவன் மனசில் நினச்சிட்டு சொல்கிறது இவங்க 2 பேர் தான். ஓகேவா? இப்போ மோரோவர் சாண்ட்ராவே சேர்த்துக்கலாம் இந்த ஆட்டு மந்தையில் வந்த கூட்டத்தில். ஸோ இவன் என்ன சொல்கிறான்னா இந்த 2 காரணம் வச்சு சொல்லுங்க அப்படின்னு காரணத்தை மட்டும் சொல்லிவிட்டு எல்லாரும் வன்மத்தை கூட்டுவாங்க நம்ம பார்க்கலான்னு போய் கால் மேலே கால் போட்டு தெடாவட்டாக உட்காருது. இதில் இது சொல்லுது இன்னைக்கு சில இடத்துல இந்த மாதிரி வெளியில் தெரியாமல் வந்தவங்க தான் வந்துட்டீங்க, வெளியில் எக்ஸ்போஸ் ஆனவங்க தான் எலிமினேட் ஆகிட்டோம். இல்லை புரியலை. சாண்ட்ரா தெரியலையா வெளியில்? விக்ரம் ஒன்றுமே பண்ணலையா இத்தனை வாரம்? சபரி ஒன்றுமே பண்ணலையா? வினோத் ஒன்றுமே பண்ணலையா? திவ்யா ஒன்றுமே பண்ணலையா? அரோரா ஒன்றுமே பண்ணலையா? இவ கிழிச்சிட்டு வெளியில் போயிட்டாலாம், உள்ளே உட்காந்துருக்கவங்கள கிழிக்காமல் உட்காந்துருக்காங்களாம். ஐயோ எம்மா பொய்யடா போதும்பா, அவங்க வாயை மூடுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஒரு கட்டத்தில். அது இவ்வளோ பெரிய பிளானை போட்டு வந்துச்சா, விக்ரம் போய் ஒரே அடையா, அதாவது அந்த பானையை தூக்கி தரையில் போட்டு சல்லி சல்லியாக நொறுக்கிட்டார். போனார், நேராக போனார், போய் முன்னாடி நின்னுட்டு இது. ஆனால் அவர் எனக்கு அந்த இடத்துல அவர் எவ்வளோ எமோஷனாகவே தேவையில்லை. முடிஞ்சிருச்சு நான் போகிறேன்னு நினைக்கிறீங்களா? அது நீங்கள் ஃப்ராங்காக சொல்லிடலாம்ல. ஏன் அவர் அவ்வளோ எமோஷ்னலாக இருக்காரு எனக்கு சீரியஸாகவே தெரில. குரல் தழுதழுக்கிறதெல்லாம் நடிப்பில் எனக்கு வந்த மாதிரி தெரியல. அவர் ரியலாகவே ஃபீல் பண்ணுறாரு. சொல்கிறார், இந்த மாதிரி திவ்யாவை நான் தெரிஞ்சே கஷ்டப்படுத்திட்டேன், அழ வச்சுட்டேன், நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. அவர் என்ன ஃபீல் பண்ணுறாருன்னா, திவ்யாவை சொன்னது தவறுன்னு ஃபீல் பண்ணல. உடனே வந்து சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறான் அப்படின்னு வருவீங்க, கிடையாது. அவர் அதை ஃபீல் பண்ணல. நான் அந்த பர்சன் கிடையாது, நான் வந்து ரொம்ப ஹானஸ்டாக இருக்கேன், எல்லையை மீறி போயிட்டேன். விஜய் சேதுபதி சொன்னதை அவர் எடுத்துக்கிட்டார், அவ்வளோதான். எல்லையை மீறி போயிட்டே போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வெளியில் போய்க்கிறேன், நான் எனக்கு போதும், நான் தேவையானதெல்லாம் பண்ணிட்டேன், நான் என்ன காமிக்கணும்னு நினச்சனோ அதெல்லாம் காமிச்சிட்டேன், என்னோடய திறமையை காமிச்சிட்டேன், நான் போய்க்கிறேன் அப்படின்னு அதில் ஒரு நடந்துச்சு. நம்மளுக்கு ஒன் ஹவரில் வரல. இதை பொய்யனா என்ன சொல்லுச்சு, செவன்த் வீக்குக்கு அப்புறம் நீங்கள் பண்ணதெல்லாம் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வச்சு நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. உடனே வந்து செவன்த் வீக்கில் நான் இந்த டாஸ்க் பண்ண அந்த டாஸ்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதெல்லாம் சொல்ல வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா அவர் பண்ண நல்லது வெளியில் வந்துடக்கூடாதான். இவன் வந்து சொல்ல வேணான்னு சொல்லி அது நம்மளுக்கு தெரியாமல் போக போதா? ஏன் நம்ம பார்க்கலையா இந்த ஷோவை? வேணா நினச்சிட்டு அந்த பைத்தியம் பேசுறதே தெரியல. அப்புறம் சரி ஓகேம்மா சொல்லக்கூடாது, நான் என்னை சொல்லிக்கிறேன் அப்படின்னு அவர் அவ்வளோ தூரத்துக்கு தழுதழுத்து பேசுகிறாரு. இந்த பக்கி என்ன பண்ணுது பாருங்க, கால் மேலே காலை போட்டுட்டு இன்னொருத்தர் அப்படிங்குது. அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போயிரு, நான் யார் மேலேயும் குத்தம் சொல்ல விரும்பலை, இந்த கேம் எனக்கு இதுக்கப்புறம் விளையாட வேண்டாம், இது முடிஞ்சிருச்சு போதுங்கிறாரு. அது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இது கால் மேலே காலை போட்டு இன்னொருத்தருக்குது. ஏங்க அவர் இப்படி என்ன சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு பார்வை பார்த்தாரு. அப்புறம் ஓ நீங்கள் சொல்ல விரும்பலையா, ஓகே ஓகே போங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் அப்படிங்குது. இது Bigboss மாதிரி பிஹேவ் பண்ணுதுங்க. இதுக்கு யாருக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தது? Bigboss தனக்கு கொடுத்துருக்காரு. எதுக்கு அந்த ரைட்ஸ் கொடுக்கணும் ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு? வந்தியா உன் தனித்தனியாக யார்கிட்ட கொட்டணுமோ கொட்டிட்டு போயிடு, எதுக்கு இந்த ட்ராமாலாம் போடுற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சீரியஸாக பார்க்குற நம்மளுக்கு இவ்வளோ இடம் அந்த கேடைக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் எனக்கு இன்றைக்கி ரொம்ப கன்றாவியாக வரும். ஸோ அதில் யாராவது கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் I am sorry, control பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ காண்டு ஏற்றி விட்டுருச்சு இன்றைக்கி வியானம். அப்புறம் திவ்யா போனாங்க. திவ்யா போய் அங்கே விக்ரமுக்கு ஆறுதல். இந்த இடத்துல தான் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். விக்ரம் கிட்ட என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க விக்ரம், நீங்களும் அது மாதிரி ஒரு இதில் பண்ணிட்டீங்க, விக்ரம் சொல்லிட்டீங்களே தான் எனக்கு கஷ்டமாக இருந்தது, வேர்ட்ஸ்லாம் கஷ்டமாக நீங்கள் அதை அப்படி எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யனா கிட்ட வந்து இதை என்னாலலாம் சொல்ல முடியாது, யார் வேணால் எழுப்பி கூட்டிகிட்டு போய்க்கோ நைட்டு அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டாங்க.
இந்த திவ்யா இதை இப்படியே விட்டுருந்தா எனக்கு திவ்யா மேலே பெரிய மரியாதை வந்திருக்கும். ஆனால் மேடம் இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சம்பவம் பண்ணாங்க, அதுக்கு வரேன். இதுக்கப்புறம் வியானா எழுந்து போய் வேறு யாரும் எதுவும் சொல்லலைன்னா யாருமே இல்லை, நாங்கள் தான் சொல்லலை, நீ யாரை வேணுமோ கூட்டிகிட்டு போய்க்கோ. அதை சொல்லியிருந்துச்சு, உங்களால் சூஸ் பண்ண முடியலன்னா நான் என் சாய்ஸில் 2 பேரை கூப்பிட்டு போவேன்னு சொன்னதால் நீயே கூப்பிட்டு போய்க்கோ, அதான் நாங்கள் யாரும் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கையை விரிச்சது நல்லா இருந்தது. ஏன்னா வியானா எதிர்பார்த்தது பார்த்தீங்களா, இந்த 6 பேர் எவ்வளோ வன்மத்தோடு இருக்காங்கன்னு வெளியில் காமிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துச்சு. அட்லீஸ்ட் ஒரு 2-3 பேராக சிக்குவாங்கன்னு அதுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் யாருமே சிக்கலை, எல்லாம் தெளிவாக எஸ்கேப் ஆகிட்டாங்க. எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக அங்கே இருந்த சினாரியோ வேறு, பட் கோர் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா வியானா ஒரு எச்சத்தனத்தை ட்ரை பண்ணிச்சு, அது நடக்கலை. ஸோ அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா இது போய் சொல்லுது, இந்த மாதிரி நான் இந்த வீட்டில் சம்பந்தம்லாம் அந்த டாபிக் ஆரம்பிக்குது. நான் இந்த வீட்டில் நம்பின ஒரு ஆள் விக்ரம், நான் அண்ணா மாதிரி நினச்சேன். ஏம்மா அண்ணா மாதிரி நினச்சவ தான் இன்னர் செட் ஏன்னு கேட்டியா மாடி உள்ளே இருக்கும்போது வருதா இல்லையா கேள்வி? சரி, எனக்குமே வந்து ஸ்கூல் டாஸ்கில் ஒரு தடவை வியானா பேப்பர் கிழிச்சப்ப விக்ரம் கத்துனார், Bigboss லெட்டரையே கிழிச்சு போட்டார், கொஞ்சம் ஓவராக கத்துனார். அது எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறேன்னு சொன்னார், அது எல்லாமே கொஞ்சம் அவர் வியானாவை அப்போஸ் பண்ணி தான் பண்ணார். நீ அதெல்லாம் கேளு, அதுக்காக இருக்கும்போதே சண்டை போட்டிருக்கலாம். அவர் எல்லாமே மூஞ்சிக்கிறார் தான் பண்ணார் இல்லையா, இருக்கும்போதே சண்டை போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாத ஒரு பழியை தூக்கி அவர் மேலே போட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக அவரை வச்சு செஞ்சது இந்த பொய்யனா. செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு இப்போ வந்து பெரிய நியாயவதியாட்ட பேசுது. இங்கெல்லாம் வந்து வேற ஒருத்தவங்களை எல்லாரும் கேமர் நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் பயங்கரமான கேமர். அப்புறம் ஏம்மா அவருக்கு ஓட்டு வரல? அவர் கீழே தானமா இருக்கார் ஓட்டிங்கள, வினோத் தானமா ஓட்டு வாங்குறாரு. அது சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் பொய்யுங்க. நீங்கள் இருக்கிறவங்களெல்லாம் வந்து பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணி பயங்கரமாக அவங்க மைண்டுக்குள்ளே போய் நீங்கள் ஒரு கேம் விளையாடுறீங்க அப்படிங்குது. அதாவது எஃப்ஜே மேட்டர் சொல்லுது. இது போய் லவ் பண்ணட்டுமான்னு கேட்டுச்சுங்க. இது சரி இதான் நடந்தது. அதுக்கு அவர் சொன்னார், பண்ணுறதெல்லாம் பண்ணுவோம் இஷ்டம், வெளியில் போய் பார்த்துக்கலாம், லவ் கண்டென்ட் கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தான் சொன்னார். அவர் சொன்னது அவரோட ஒப்பீனியன். இதை பண்ணுன்னு இவ கழுத்தை பிடிச்செல்லாம் யாரும் கம்பல் பண்ணலை. இவ வந்து அவர் சொன்னதை கேட்டு பண்ணா அது இவளோட பிரச்சனை. அவள் போய் கேட்டால் அவர் பதில் சொல்லணும்ல. அவர் நல்லா பழகிட்டு இருந்தார், அவர் ஒப்பீனியனை சொன்னார், அவ்வளோதான். அது அவரோட ஒப்பீனியன், எடுத்துக்கிறது எடுத்துக்காது. எல்லாரும் இதெல்லாம் உருட்டுறாங்க. அவர் லவ் பண்ண சொல்லிட்டாரு, லவ் பண்ண சொல்லிட்டாரு. ஏங்க அவர் என்ன கம்பல் பண்ணி நீ போய் எஃப்ஜே லவ் பண்ணி தான் ஆகணும்னு பிடிச்ச தள்ளினார் அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே, அப்படி ஒன்றும் நடக்கலையே. இது போய் கேட்டுச்சு அவர் பதில் சொன்னார், அவ்வளோதான். இது வீட்டில் இது அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னா இது எதுக்கு அந்த லவ் கண்டென்ட்டுக்குள்ளே போக ட்ரை பண்ணுது? போகாமே இருந்திருக்கலாமே, அண்ணானே கூப்பிட்டுட்டு இருந்திருக்கலாமே. அவர் அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு, அவரோட ஒப்பீனியன். உனக்கு எங்கே போச்சு புத்தி, என்ன கொண்டு போய் காயில கடையில் வச்சிருந்தியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சொல்லி முடிக்குது. அவர் நடுவுலேயே ஏமா விட்டுருமா, நான் தான் வெளியிலேயே போகிறேன்னு சொல்கிறேன், அவங்க கூட வந்துடுறேன் விட்டுரு அப்படிங்கிறாரு. எனக்கிட்ட அவர் ஃபுல்லாக பேச விட்டுருக்கலாம். ஏன்னா அது எப்படி வன்மத்தை கக்கற முடிவோடு வந்துருச்சு அவருக்கா. ஏன் என்னென்னவோ சொல்கிறீங்க, நான் அதெல்லாம் பண்ணவே. அவருக்கு அது வியானான்றதுனால கஷ்டமாக இருக்குது. அது வேறு யாராவதுனா அவர் கேட்பார், கேட்காமலாம் இல்லை, கண்டிப்பாக கேட்பார். இதே பார்வதியாக இருந்தால் அவர் கம்முனு உட்காந்து கேட்டிருப்பார். ஏன்னா இது எதையாவது உணரும்னு அவருக்கு தெரியும். வியானான்றதுனால அவர் ஐயோ விட்டுரு என்னையே நான் போகிறேன், என்னால் அவர் ஆல்ரெடி மைண்ட் லெவலில் பயங்கர டவுனு. வியானா இதை ஆரம்பிக்கும் போதே சாண்ட்ரா தடுக்கிறாங்க, அவர் பயங்கர டவுனாக இருக்கார், நீ அப்புறம் பேசுனா கேட்கல. நடுவில் வினோத் ஸ்கோர் பண்ணார், நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கும். பேசட்டும் விடுங்க. ஏன்னா வினோத்துக்கு வந்து விக்ரம் மேலே ஒரு பயம் இருக்குது, காம்படிட்டிவாக இருப்பாரோ அப்படின்னு. வெளியில் இருக்கிற நம்மளுக்கு தானே ஓட்டு தெரியும். அந்த பயத்தினால விக்ரம் சொல்கிறாரு வரட்டும் வெளியில் வரட்டும். வினோத் சொல்கிறாரு விக்ரமோடதெல்லாம் வெளியில் வரட்டும் அப்படின்னு. அவர் இல்லை அப்படி தான் பேசுகிறேன் அடம் பிடிச்சி மறுபடியும் இந்த பாயிண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுது. அவருக்கு கம்முன்னு உட்காந்துட்டார். இல்லை அரோரா எல்லாருமே சொல்லிட்டாங்க, அரோரா வினோத் எல்லாருமே உட்காருங்க, அவங்க பேசிட்டு விட்டாங்க. சரி தொலை கேட்டு உட்காந்துட்டாரு. தலையில் கை வச்சுட்டு பாவமாக தான் உட்காந்தாரு. பாவமாக தான் இருந்தது எனக்கு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா சபரிக்கு வந்து நல்லா தான் நீ நல்லா வந்தான், ஆனால் மிக்சர் சாப்பிட்டுட்டே வந்துட்டேன். ஏமா அவர் மிக்சர் சாப்பிட்டாரோ பூந்தியை சாப்பிட்டாரோ பொரியை சாப்பிட்டாரோ, அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, அவர் நல்ல மனுஷன், உன்னைய மாதிரி விஷ கொடவுன் இல்லை. அப்புறம் இப்போ வினோத்துக்கு வந்து வெளியில் ஓட்டுருக்கிறத பார்த்துருச்சு. அதனால் வினோத் சூப்பராக உள்ளே இருக்கும்போது வினோத் மேலே அவ்வளோ வன்மத்தை கக்கிட்டு இருந்துச்சு. இது வெளியில் போய் ஓட்டை பார்த்து வந்து சீனு. திவ்யாவுக்கும் அதே தான். திவ்யா பற்றி வெளில குறையெல்லாம் சொல்லியிருக்கும் போல், ஓட்டு நிறைய இருக்கட்டும் திவ்யா கிட்டே சீனு, நீங்கள் நல்லா விளையாடுறீங்க அப்படின்னு. சாண்ட்ரா கிட்ட நீங்கள் ஈவிலோட பயங்கரமான ஈவில் இருக்கட்டும், நீ குறைச்சலா? சாண்ட்ரா ஈவில் தான். அது சொல்கிறதுக்கு இவளுக்கு என்ன தகுதி இருக்குது? கனி சொல்லலாம் ஈவில்னஸ் காட்டாதவங்க, இவ யார் சொல்கிறதுக்கு அப்படின்னு ஒன்று வருது இல்லை. அதுக்கப்புறம் இது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் திவ்யாவோட டபுள் ஃபேஸ் வருது. அதை நம்ம பார்க்கலாம். அதை வந்து உங்களுக்கு ஒன் ஹவரில் காமிக்காம அழகாக கட் பண்ணி திவ்யாவை ரன்னரை பார்க்குறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறாரு விக்ரம் வெளியில் போய் உட்காந்து அழுகிறாரு. அவருக்கு சபரி, அரோரா, சாண்ட்ரா 3 பேர் உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பெர்ஸ்பெக்டிவ் இருந்துட்டு போதுடா, நீ வீடு ஃபீல் பண்ணாங்கன்னு. அவர் நான் ஃபீல்லாம் பண்ணலடா, என் கேம் முடிஞ்சிச்சு நான் போகிறேன்னு தான் சொல்கிறேன். அந்த மேனிப்புலேட் கேம்லாம் நான் ஆடுறேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது. சரி எனக்குமே அவர் வேணும்னே யாரையும் உட்கார வச்சு மண்டை கழுவி மேனிப்புலேட் பண்ண மாதிரிலாம் தெரியல. ஒரு ஃப்ளோவில் நடந்தது, கண்டிப்பாக தவறுகள் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் நடந்தது ஒழிய பர்பஸ்ஃபுல்லாக அவர் பண்ணலை. கேமுக்குன்னு ஏதோ பண்ணார், அவ்வளோதான். இவ ப்ரோட்ரே பண்ணுற அளவுக்குலாம் கண்டிப்பாக மோசம் கிடையாது. இது இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளே அதே நேரம் வியானாவும் திவ்யா, வியானா, வினோத் 3 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கம்ப்ளீட்டாக திவ்யா வந்து விக்ரம் குறை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே போய் லிவிங் ஹாலில் வச்சு அவங்க சமாதானம் பண்ணதை மட்டும் நான் நினச்சேன், இது டெலிகாஸ்ட் ஆகும் அது டெலிகாஸ்ட் ஆகும்னு நான் எதிர்பார்த்த மாதிரி அது டெலிகாஸ்ட் ஆகலை. ஏன்னா இங்கே திவ்யாவை நல்லவங்களா காட்டணும். அவங்க வந்து விக்ரம் எப்பயுமே அப்படி தான், எனக்கு அதுதான் அவர்கிட்ட பிடிக்கிறதே இல்லை, நல்ல வேளை நீ வந்து சொன்ன, அவர் எப்பயுமே அடுத்தவங்க சொல்கிறது கேட்க மாட்டார், அவர் கேட்பாருங்க. அந்த குறையை அவர் மேலே சொல்லும் போது தாங்க எனக்கு ஆத்திரமாக வருது. எப்பயுமே கேட்காம இருந்தார், வேற எதையாவது சொல்லி தொலைக்கலாட்டா. கேட்க மாட்டார் கேட்க மாட்டார்னு ஏன் சொல்கிறீங்க? அவர் எத்தனையோ தடவை கேட்டிருக்காரு சொல்கிறத உட்காந்து திருத்திக்க மாட்டாருன்னு கூட சொல்லுங்க, ஆனால் கேட்க மாட்டாருன்னு சொல்கிறது ரொம்ப அநியாயம் இல்லை. இப்போ வியானா சொன்னப்போ கூட குறுக்க வந்தாருன்னு அதையும் பிடிச்சிக்கிட்டாங்க. அது அந்த சண்டை இந்த சண்டைன்னு அத்தனை இழுத்து திவ்யா சொல்லிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி காலையில் 6 மணின்னு எப்போ போல பேசிகிட்டு இருந்தாங்க.
இதுக்கப்புறம் ஈவினிங் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா அந்த விஷயம், அதுவும் ரொம்ப நேரம் போயிட்டு இருந்துச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் தான் காமிச்சாங்க. திவ்யா வியானா உட்காந்து அவ்வளோ புரணி. இதில் வியானா ஒரு எச்சத்தனத்தை மறுபடியும் பண்ணுது. விக்ரமோட ஒய்ஃபை இழுத்துட்டு வருது. ஒய்ஃப் சொல்ல வந்தப்ப இவர் கேட்கல அப்படின்னு சொல்லுது. நான் என்ன சொல்கிறேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நீ எதுக்கு போகிற? அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நீ எதுக்கு போகிற? அவரை நிறுத்தி சொல்லணுன்னா அது அவர் ஒய்ஃபுக்கு பண்ண தெரியாதா? அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள கருத்து சொல்கிற அளவுக்கு நீ பெரிய இவளான்னு கேட்குறேன் நான். இவங்க உனக்கு பார்க்குறதுக்கு 24 வயசு மாதிரி இருக்கிற உனக்கு உண்மையிலே 50 வயசு என்னமோ எனக்கு தெரியல, கிளவி மாதிரி தான் பேசுது அது. அப்படின்னா கூட இன்னொரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நீ எப்படி போய் கமெண்ட் அடிக்கலாம்? எனக்கு புரியவே இல்லை. பிரஜின் சாண்ட்ரா விஷயத்தில் இது போய் சாண்ட்ராக்கு அட்வைஸ் பண்ணும்போது எனக்கு கடுப்பாக தான் இருந்துச்சு. சாண்ட்ரா அவ இவன் பேசுறது அட்வைஸ் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருந்துச்சு இது உள்ளே இருந்தப்ப. அது என்ன ஒரு பெரியவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உன்னை விட வயசில் பெரியவங்க எல்லாருமே அவங்களுக்கு தெரியாத ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. அதில் போய் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல நீ யாருக்கு அதை ஏன் அலோவ் பண்ணுறாரு Bigboss வெளியில் இருக்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு? எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. என்ன எச்சத்தனத்தோட உச்சம் இதெல்லாம். பேசிக்கிட்டே இருக்குது, சொல்லிகிட்டே இருக்குது திவ்யாட்ட. திவ்யாவும் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்பாட கையெடுத்து கும்பிட்றாங்க, நல்ல வேலை நீ வந்து ப்ரூஃப் பண்ணிட்ட அப்படின்னு. புரியலை. அதுக்கப்புறம் எழுந்து உள்ளே போயிட்டார். போய் விக்ரம்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், கிடைக்க மாட்டார் அவர் இல்லைனா, ஏன்னா கொட்டிடல எல்லா வன்மத்தையும் அப்படின்ட்டு போகுது. போய் அவரை கூப்பிடுது. அவர் வந்து உட்கார்றாரு. பாவம் வந்து உட்கார்ந்த உடனே, இங்கே பாருங்க விக்ரம், நான் உங்ககிட்ட உண்மையாக பழகினேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட அப்படி இல்லை. இவ உண்மை லட்சண கன்றாவியை உள்ளே இருக்கும் போதே காமிச்சிட்டு போயிட்டா. அப்படி பார்த்தா அவர் எங்கேயுமே அவரை முழுசாலாம் விட்டு கொடுக்கல, கேம் தான் விளையாண்டாரு. இவன் இந்த கேடு கெட்டவ அத்தனை வன்மத்தை உள்ளே கொட்டி மறுபடியும் உண்மையாக இருந்து கிழிச்சாலாம் இவன். இவன் அண்ணான்னு நினச்சாலா, நீ அண்ணான்னு நினச்சவன் மேலே என்ன பழிய போட்டு நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வக்ரம் விக்ரம்ங்கிற பேர் உங்களுக்கு தான் சூட் ஆகும், ஃப்ராடுங்கிற பேர் உங்களுக்கு தான் சூட் ஆகும், முதல்ல கண்டிங்கிற பேர் உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும், உங்களுக்கு எல்லா பேரும் சூப்பராக சூட் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கரெக்ட், இதே உங்களுக்கு வேண்டாம்னா தப்பு. ஒரு 4 பேர் கூட்டு சேர்த்துக்குவீங்க, அந்த 4 பேரில் போய் நின்னவ தானடி நீ. அவ்வளோ வியாக்கியானம் தான் வெளியில் போய் நிற்க வேண்டியதானே, உன்னை யார் போக சொல்கிறது கூட? அந்த 4 பேரை கூட்டு சேர்த்துக்கிட்டு நீங்கள் நியாயம் பேசுவீங்க. சுபிக்ஷா உங்களால் தான் போயிட்டா, இல்லைன்னா சுபிக்ஷா டைட்டில் விட நடிச்சிருப்பா, கிழிச்சிருப்பா. எங்கே ஓட்டுருந்துச்சு சுபிக்ஷாக்கு வெளியில்? அவங்க டைட்டில் விட நடிக்க வேண்டிய பொண்ணு தான். ஆனால் அதுக்கும் விக்ரமுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. நானும் தான் சொல்கிறேன், எனக்கும் சுபிக்ஷா ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக டைட்டில் நடிச்சிருக்கலாம். ஏன் அடிக்கலைன்னா பிஆர் டீம்னால அடிக்கல அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஓட் போடுற பிஆர் டீம் இல்லை. அதுக்கு விக்ரமுக்கு என்ன கிடக்குது? அவன் ஏதாவது கேமில் கோட்டை விட்டாளா விக்ரம்னால? கிடையாது. வினோத் வேறு ஏற்றி விடுறாரு இந்த விஷயத்தை. வினோத் கிட்ட சொல்லும் போது அவர் ஏற்றி விடுறாரு. ஆமாம் ஆமாம் விக்ரம் சொல்லி சொல்லி கொடுப்பாரு, அதுதான் சுபி பேசும். சுபியோட ஏவியில் பார்த்தீங்கனாலே தெரியும், விக்ரம் சொல்லி கொடுத்து சுபி ஒரு இடத்துல கூட பேசியிருக்காது. அது யோசிச்சு யோசிச்சு தான் பேசும். இவங்க குரூப்பாக சாண்ட்ரா, பிரஜின், திவ்யாலாம் சேர்ந்து குரூப்பாக நாமினேட் பண்ணுறாங்கன்னு முத முதல்ல கண்டுபிடிச்சதே சுபி தான். எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு. அங்கே காயின் டாஸ்கில் சூப்பராக விளையாடுச்சு சுபி. பார்வதியே ஓட விட்ட ஆள். என்ன ஒரு ஒரு கிரியேட்டிவ் டாஸ்க்லையும் தனியாக விளையாடுச்சு.
சொல்லணுமேனு சொல்ல வேண்டியது. இப்போ சுபியை திருப்புறதுக்காக விக்ரம்க்கு எதிராக வேறு ஒன்றும் இல்லை. அவர் எல்லாத்தையும் உட்காந்து அமைதியாக கேட்டு எழுந்து போயிட்டார். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்களா? இதுக்கப்புறமும் நடந்தது. இதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான விஷயம். இவர் என்ன பண்ணார், விக்ரம் டென்ஷன் ஆகி போய் நேராக வெளியில் போய் பயங்கர அப்செட் ஆகிட்டார். எவ்வளோடா அடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்த அவர் ரியாக்ஷன். நேராக போய் வெளியில் போய் ஒரு சோஃபாவை போட்டு உட்காந்துட்டார், பீன் பேக்கை போட்டுட்டு. சபரி போய் அவர் பக்கத்தில் உட்காந்தார். வினோத் அங்கே வராரு. வினோத் கிட்ட ஏன் இதை ஷேர் பண்ணணும்? ஏன்னா வினோத் இவருக்கு எதிராக தான் வியானா பேசுறதுக்கு எல்லாம் சிங் சாங் சிங் சாங்னு அடிச்சுக்கிட்டு இருந்தார் வந்ததுலேருந்து. ஸோ வினோத் கிட்ட இவர் சொல்லலை, சபரி சொல்லிட்டார். அவர் ஏதோ பேசணுன்றான், அவன் நான் பேசிட்டு வரேன் நீ போனோடனே வினோத் தள்ளி போயிட்டார். அதுக்கப்புறம் விக்ரம் சொன்னார், ஏன் என்னடா பண்ண, நான் வக்ரமுங்கிறா, நான் மேனிப்புலேட் பண்ணேன்றா, என்னால தான் சுபிக்ஷா போயிட்டான்றா, நாளைக்கு கனியும் வந்து இதையே சொல்லுமாடா, நாளைக்கு சுபி வந்து இதையே சொல்லுமா, நான் எப்படிடா தாங்கிறது? அந்த எமோஷன் ரொம்ப ரொம்ப ட்ரூவான எமோஷன். இவர் தங்கச்சின்னு நினச்சி பழகின ஒரு பொண்ணு இப்படி சொல்லும் போது இவர் கூட க்ளோஸாக இருந்த அடுத்தவங்களும் அதை சொல்லுவாங்களோன்னு அவருக்கு ஒரு பயம் வரதான செய்யும். அவர் அப்படி பண்ணலை, சத்தியமாக அவர் மேனிப்புலேட் பண்ணல. எனக்கு தெரியும், நான் பார்த்தேன். வேறு என்ன குறை வேணாலும் விக்ரம் மேலே சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். நேற்று அவர் சுபிக்ஷா போடப்போ அழலை, எனக்கு அது கூட பிடிக்கல, நானும் சொன்னேன் குறை. ஆனால் ஒருத்தவங்களை உட்காந்து பிரெயின் வாஷ் பண்ணி மைண்டில் மேனிப்புலேட் பண்ணி விளையாடல பாருவோட வேலை, அதெல்லாம் பார்வதி பண்ணும். அவர் அந்த மாதிரிலாம் பண்ணல. அவர் ஒரு ஃப்ளோவில் போனார். ஒரு இடத்துல ஓவர் ரியாக்ட் பண்ணுவார், தேவையில்லாமல் கத்துவார், அதெல்லாம் பண்ணுவார், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வியானா வச்ச கம்ப்ளைண்ட்ஸ் அத்தனையுமே பொய், ஒரு வார்த்தை விடாமல் பொய். அவர் கலங்கி போய் உட்காந்துருக்காரு. சபரியை விடுடா வச்சான், வேறு வேலை இல்லடி விடுடா, இல்லைடா நான் கிளம்புறேன்டா, அவ கூட்டிகிட்டு போட்டுறதா வரேன்டா, இல்லை ஏன்டா இப்படி பண்ணுறான்னு புலம்பிட்டே இருந்தார் பாவம். ஒரு கட்டத்தில் வந்து Bigboss கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு கதறவே ஆரம்பிச்சார். கதற அழலை, நிறைய சொல்ல ஆரம்பிச்சார். அப்புறம் Bigboss கூப்பிட்டார். கூப்பிட்டு அவரே குழப்பி விட்டுட்டார். வெளியில் இருக்கிறவங்க என்ன வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ். நீங்கள் என்னவா இருக்கீங்கன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் சின்சியராக விளையாடுங்க நினைக்கிறீங்களா, ஓகே ஃபைன், அதோட அது முடிஞ்சு போச்சு. வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறது கரெக்டாக நினச்சா எடுத்து திருத்திக்கங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க. ரொம்ப போட்டு குழப்பி யோசிச்சுட்டே இருக்காதீங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போச்சுன்னு நினைக்கிறேன் இந்த டிஸ்கஷனு. விக்ரமே எல்லாம் சபரிட்ட சொன்னார், திவ்யா டிஸ்கஷன் மாதிரி ஆயிடுச்சு, நான் சுற்றினே இருந்தோம் நான் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் சில இடங்களில் Bigboss தெளிவாக சொன்னார், சில இடங்களில் சுற்றி விட்டார். தெளிவாக சொன்னது என்ன, நீங்கள் சாக்லேட் மாதிரி கிடையாது எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு, நீங்கள் விக்ரம், ஒரு சிலருக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதாவது அவருமே வியானா சொன்னதை நியாயப்படுத்துகிற மாதிரி இருந்தது. ஏன்னா அது வியானாக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது அது ஏதோ ஒரு இடத்துல கரெக்ட் ஆகிடுது இல்லை. பட் அவர் அதை பண்ணலை அப்படின்னு அவர் ரொம்ப பிலீவ் பண்ணார். ரொம்ப நேரம் பெஸ்ட் வெளியில் வந்தார். அதுக்கப்புறம் தான் நம்ம 1 ஹவர் எபிசோடில் பார்த்தது. வியானாவை கூப்பிட்டாரு. கூப்பிட்டீங்க பரவாயில்ல, இது உன் பெர்ஸ்பெக்டிவ், ஆனால் நான் அப்படிலாம் பண்ணலை, இது உனக்கு அப்படி தோணிருந்தா மேபி நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், மன்னிச்சது படிக்க கேட்டாலும் குறை சொல்லுவீங்க, வேறு என்னத்தை பண்ணுறது மன்னிச்சிரு அப்படின்ட்டு போயிட்டார். அதுக்கு அது திமிரா ஆ ஓகே அப்படின்ட்டு ஒன்று போச்சு பாருங்க. எனக்கு விக்ரம் மேலே தான் கோவம் வந்துச்சு, வியானா மேலே கோவமே வரல. அதுவே ஏதோ சீனை ஓட்டணுமே, வந்த ஒரு நாள் ஏதாவது கருமத்தை ரெஜிஸ்டர் பண்ணணுமே, ப்ரொமோவில் வரணுமேனு கேவலமாக ஒன்று பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கிட்ட போய் ஏங்க சாரி கேட்டு அதுக்கு மைலேஜ்லாம் கொடுக்குறீங்க? விக்ரம்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயமே இதுதான். எதுக்கு எடுத்தாலும் ஒரு கிளாரிட்டி கொடுத்து ஒரு க்ளோஷர் கொடுக்கணும்னு பார்ப்பாரு, தேவையே இல்லை.
தேவையே இல்லாத ஆணி. சபரி தெளிவாயிட்டாருங்க, அவர் எதுவுமே கொடுக்கறது இல்லை. அப்படியா சரி போ, நீங்கள் வச்சுக்கோங்க, இது உங்கள் பெர்ஸ்பெக்டிவ் என் பெர்ஸ்பெக்டிவ்னு போயிடுறாரு. ஆனால் விக்ரம்கிட்ட அந்த பழக்கம் போகவே மாட்டேங்குது. இந்த பழக்கம் விக்ரமுக்கு பெரிய எதிரி. கண்டிப்பாக கெட்ட பேர் தான் எடுத்து வரும். எனக்கும் அவர் போய் சாரி கேட்டது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அந்த பொண்ணு எதையுமே தெரியாமல் பண்ணல, தெரிஞ்சு வேணும்னே பண்ணுச்சு. அதை கூட கெஸ் பண்ண முடியலன்னா இவர் நல்ல கேமர் இல்லைன்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. விக்ரம் போய் கன்ஃபெஷன் ரூமில் உட்காந்துருக்கும் போது சாண்ட்ராவை நோண்டிட்டு இருந்துச்சு. சாண்ட்ரா பண்ண தப்பெல்லாம் சொல்லி, நீங்கள் போய் வெளியில் படுத்தது தப்பு, உங்கள் புருஷனை மிஸ் பண்ணது தப்புன்னு என்னென்னத்தையோ சொல்லி நோண்டிட்டு இருந்துச்சு. சாண்ட்ரா எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து சாண்ட்ராவும் பயங்கர அப்செட். உள்ளே வந்து அவங்களும் புலம்பி ஒரு வழியாக விக்ரமும் சாண்ட்ராவும் சேர்ந்து புலம்பி ஒரு சொல்யூஷனுக்கு வந்துட்டாங்க. அதாவது வெளியிலேருந்து உள்ளே வந்திருக்கா, ஒரு நாளைக்கு ஏதோ தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இடத்தையோ பண்ணிட்டு இருக்கா, ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு சூப்பராக வந்தாங்க கடைசியில். அதுக்கப்புறம் தான் இந்த டாஸ்க் வருதுங்க. பணப்பெட்டி டாஸ்க்கு. பணத்தை கொண்டு போய் காரில் அங்கங்கே ஒழிச்சு வச்சிருக்காங்க. எல்லாரும் போய் எடுத்துகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 1,34,000 மாதிரி ஏதோ கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் அவங்களால பண்ண முடிஞ்சது. அதில் 3 lakhs பக்கம் இருந்திருக்கும் போல் இருக்கு மொத்தமாக. மேலே இருந்ததை கவனிக்காம விட்டாங்க. ஸோ அது மிஸ் ஆயிடுச்சு. மற்ற படத்தில் கலெக்ட் பண்ணி ஒரு 1,30,000 வரைக்கும் எடுத்திருக்காங்க. அண்ட் விக்ரம் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறேன்றதுல ரொம்ப ஷியோராக இருக்கார். எனக்கு போதும் நான் போகிறேன் அப்படின்னு. அந்த எண்ணத்தை வலுப்படுத்துறதுக்கு தான் வியானா வந்திருக்குது. ஏன்னா அவர் பணப்பெட்டி எடுக்கிறேன்னு சொன்னப்போ அது சிரிச்சதையும் ஒரு தடவை க்ளோஸ்அப்பில் காமிச்சாங்க. க்யூட்னஸ்ங்கிற பேரில் கண்ட கருமாந்திரமாக கேவலமாக ஒன்று பண்ணிகிட்டு இருக்குது. பார்க்க முடியல. தயவு செஞ்சு அதை வெளில அனுப்பியிருக்காரு. அது பெட்டி வேறு வந்திருக்குது நைட்டு. விக்ரம் அதுக்கிட்ட சாதாரணமாக வேறு பேசுகிறான்னு நினைக்கிறதுனா விக்ரம் எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. அது அவ்வளோ வன்மவாதிக்கிட்ட சாதாரணமாக பேச தேவையில்லை, சாரி கேட்டிருக்க தேவையில்லை. அவர் எல்லாத்தையும் தேவையில்லாமல் பண்ணுறாரு. இந்த டேமேஜ் கண்ட்ரோல் டேமேஜே பண்ணாமல் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது தான். இந்த அவர் போயிருக்க தயவு செஞ்சு பெட்டி எடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க அவரை. சாண்ட்ராவை அனுப்பி விடுங்கடா, அவங்க எதுக்குடா உள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மீதி 4 பேர் ஃபைனல்ஸ் போனால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. உங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.